நாங்கள் இன்று காளி கோவிலே வந்து ஒரு பூஜை செய்து தேங்காய் உடைத்ததன் காரணம், இந்த நாட்டில் உள்ள தமிழ் அரசியல்வாதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து, விசேடமாக படுதோல்வியடைந்த சுமந்திரன் போன்றோர் தங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்காக தமிழ் மக்களை இனவாதத்துக்கு அழைத்துச் சென்று கடையடைப்பு போராட்டம் என்று போலியாக நடத்தப்படும் இந்த நிகழ்வுக்கு எதிரானதாகவே நாங்கள் செயல்படுகின்றோம். மக்களை ஒரு நாள் வேலை இல்லாமல் இருக்க வைத்தால் அவர்களுடைய வருமானம் எங்கே? சுமார் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது ஒரு நாள் கூலி வேலை செய்பவர். அவர்களை இவர்கள் வீட்டில் இருக்க சொல்லுகிறார்கள். அப்படி இவர்கள் சொல்வதானால் அவர்களுக்கு இவர்கள் பணம் கொடுக்கின்றார்களா? சுமந்திரனுக்கு பிரச்சனை இல்லை, இன்றைக்கு நீதிமன்றம் லீவு நாள், ஆகவே அவருடைய பணம் அவருக்கு வரும். ஆனால் சாதாரண தொழிலாளி அப்பாவிகளுக்குத்தான் இதில் பிரச்சனை ஏற்படும். எனவே அரசியலிலே இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவதற்காக மாகாண சபையிலே வடக்கில் தேர்தல் போட்டியிடுவதற்கு முதலமைச்சர் வேட்பாளராக முயற்சிக்கும் சுமந்திரன் போன்றோர் இந்த நாட்டில் இனவாதத்தை ஏற்படுத்துவதை எங்களால் பார்க்க முடிகின்றது. இவர்கள் கடந்த காலங்களிலே ரணில் விக்ரமசிங்காவோடு இணைந்து அரசாங்கத்தோடு இணைந்திருந்த போது வடகிழக்கில் உள்ள இராணுவத்தை வெளியேறச் சொல்லவில்லை. இவர்கள் மாறாக இவருக்கு எஸ்டிஎஃப் பாதுகாப்போடு வாழ்ந்தவர்கள் தான் இவர்கள். எனவே போலியாக இவருக்கு அதிகாரம் ஒன்றும் இல்லாமல் போய்விட்டதால், இவருடைய பாதுகாப்பு அகற்றப்பட்டதால் தற்போது இராணுவத்தை வெளியேற்ற கூறுகின்றார். அன்று பார்த்தேன் ஒரு நிகழ்வில் இவரே ஒருவரை வைத்து இவரிடம் கேள்வி கேட்க வைக்கின்றார், உங்களுக்கு இராணுவ பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது தானே என்று. அப்போது அவர் மிக தெளிவாக கூறுகின்றார், எனக்கு இராணுவ பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை, எனக்கு எஸ்டிஎஃப் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது என்று. எஸ்டிஎஃப் என்ற கையிலே புடலங்காய் வைத்துக் கொண்டிருக்கின்றார்களா? அவர்களும் வைத்திருந்தது துப்பாக்கி. ஆகவே இராணுவ பாதுகாப்பு தான் தேவை, எஸ்டிஎஃப் என்பது முக்கியம் அல்ல இந்த நாட்டிற்கு. வடகிழக்கில் இருக்கும் இராணுவத்தை வெளியேற்ற வேண்டிய கடமை இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு இருக்கின்றதை தவிர சுமந்திரனுக்கு இல்லை என்பதை மிக தெளிவாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இழந்த செல்வாக்கை பெறுவதற்காக தமிழ் மக்கள் மத்தியிலே இனவாதத்தை உண்டு பண்ணி மக்கள் மத்தியிலே ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி வெற்றி பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டாம். இந்த போராட்டத்திற்கு எவரும் ஆதரவளிக்காதீர்கள். கடையடைப்பு எங்களுக்கு தேவையில்லை. கடைகள் அனைத்தும் திறந்திருக்க வேண்டும். ஏழைகளுக்கு பொருட்கள் வாங்க வேண்டும். ஆகவே பணக்காரர்கள் அல்ல, சுமந்திரனை போல் பணக்காரர்கள் அல்ல இங்கே இருப்பவர்கள். அன்றன்று உழைத்து அன்று சீனியும் அரிசியும் பருப்பு வாங்க வேண்டிய மக்களுக்கு கடைகள் பூட்டப்பட்டால் அவர்கள் வாழ்வது எப்படி? எனவே சுமந்திரனுக்கு இதை கூறுவதற்கு என்ன அருகதை இருக்கின்றது? ஒரு தரித்திரம் பிடித்த அரசியல் செய்யும் சுமந்திரன், சாணாக்கியன் போன்றோர் இந்த நாட்டில் அழிந்தால்தான் இந்த நாடு மக்களும் நாடும் செழிப்பாக இருக்கும். நாங்கள் இங்கு தேங்காவை உடைத்தோம். இந்த தேங்காய் உடைத்து சிதறுவதை போல் சுமந்திரன், சாணாக்கியன், அதேபோல் ஹக்கீம், மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் போன்றோர் சிதறினால்தான் இந்த மக்களுக்கு நல்ல சிந்தனை வந்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.